ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரீசெண்டாக நம்ம தல அஜித் சாருக்கு பத்மபூஷன் விருது கிடைச்சிது. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது நம்ம ஏகே ஃபேன்ஸுக்கு. அண்ட் ரொம்ப பெருமையாகவும் இருந்தது. அண்ட் இப்போ பத்மபூஷன் விருது வாங்கின எல்லாருக்கும் ஆளுநர் RN Ravi அவர்கள் இன்னைக்கு பாராட்டு விழா நடத்துறதா பிளான் பண்ணியிருந்தாரு. அதுக்காக எல்லாருக்கும் அழைப்பும் விடுத்திருந்தாரு. பட் நம்ம தல அஜித் சார் அந்த பாராட்டு விழாவில் பங்கேற்க மாட்டாரு அப்படின்னு நம்ம தல அஜித் சாரோட மேனேஜர் அண்ட் PRO இப்போ சொல்லியிருக்காரு. அண்ட் இதுக்கு முக்கிய ரீசன் நம்ம தல அஜித் சார் இப்போ இங்க இல்லை, இப்போ ரேசிங் டைம்ல இருக்காரு. அண்ட் அதுவும் இல்லாம சைக்கிளிங் போயிட்டு பயங்கரமா பாடியை ஃபிட்டா வச்சிருக்காரு. அவரோட நெக்ஸ்ட் ஆம்பிஷனே போர்ச்சுகல் ரேஸ்ல வின் பண்ணணும் அண்ட் சாம்பியன் ஆகணும்ன்றது தான். ஸோ அதுல முழு நேரமும் ஈடுபட்டிருக்காரு. அதனால இப்போ அவர் எங்கேயும் வர முடியாத சூழ்நிலையில இருக்காரு. இந்த ஒரு காரணத்தினால தான் ஆளுநர் நடத்துற பாராட்டு விழாவில் கலந்துக்காம இருக்காரு. இல்லைன்னா கண்டிப்பா வந்திருப்பாரு. அண்ட் இந்த நியூஸை இப்ப சோசியல் மீடியால வேற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அஜித் சார் எப்பயும் எங்கேயும் வர மாட்டாரு, எதுக்கு மட்டும் எங்க வர போறாரு, இப்ப நடிகர் விஜய் வேற ஆளுநர் அவர்களை சந்திச்சாரு, இப்ப அதனால கூட இவர் வந்து பார்க்காம இருப்பாரு அப்படின்ற மாதிரி வேற வேற மாதிரி சித்தரிச்சு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பட் உண்மையான ரீசன் நம்ம தல அஜித் சார் இப்ப போர்ச்சுகல் ரேஸ்ல கலந்துக்க போறதுனால தான் வர முடியாத சூழ்நிலையில இருக்காரு. அண்ட் நம்ம தல அஜித் சாரோட PRO Suresh சந்திராவும் அதை தான் சொல்லியிருக்காரு. அண்ட் பத்மபூஷன் விருது வாங்கினது எல்லாருக்கும் மிகப்பெரிய பெருமை தான். அண்ட் தல அஜித் சாருக்கே அது ரொம்ப ஹாப்பியா தான் இருக்கும். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஆளுநர் நடத்த போற பாராட்டு விழாவுக்கு தல அஜித் சார் பங்கேற்க மாட்டாரு. அதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.